மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் பதினாறு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எழுபத்தி ஐந்து. குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கான விதிகள் ஒன்பது. பொறுப்புகளை கொடுங்கள். குழந்தைகள் வளர்வார்கள், பின் வீட்டை விட்டு செல்வார்கள். குழந்தை பருவத்திலிருந்து வளர்ந்து உங்களுக்கு தெரியாமல் பீர் குடிக்கிறார்கள், உடலுறவு கொள்கிறார்கள். அவர்களின் வேகத்துக்கு நீங்கள் ஈடு கொடுக்க வேண்டும். அவர்கள் வளர வளர நீங்கள் தலையிடாமல் அவர்களை அதிகம் செயலாற்ற அனுமதியுங்கள். அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்து தரும் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். தங்களுக்காக அவர்களை முட்டைகளை சமைத்து கொள்ளட்டும். இதை என் மகனிடமிருந்து தெரிந்து கொண்டேன். வளர்ந்து பெரியவன் ஆவது என்றால் என்ன என்று கேட்டபோது முட்டையை சமைக்க தெரிவது என்று அவன் பதில் சொன்னான். அப்போது எட்டு வயதான அவனை அதை செய்ய நான் அனுமதித்ததில்லை. அதற்கு முன்னர் ஒரு மாதத்திற்கு தினமும் சலிப்பே இல்லாமல் அவனுக்கு முட்டை சமைத்து போட்டவன் நான். குப்பை கூடைகளுக்கு பெயிண்ட் அடிக்கட்டும், இது என் நண்பன் சொன்னது. அவனுக்கு தன் தந்தை மீது கோபம். உங்கள் உறவு எப்படி இருக்கிறது என்று அவனை கேட்டேன். சிறுவனாக இருந்தபோது உதவி செய்ய அவன் தந்தை அவனை அனுமதிக்கவில்லை. இறுதியில் ஒரு முறை அவனுக்கு தந்தை மீது ரொம்ப கோபம் வந்துவிட்டது. அவன் தன் குப்பை கூடையை பெயிண்ட் அடித்து கொண்டிருந்த போது சிறுவன் அவருக்கு உதவ எண்ணினான். வேண்டாம் என்றார் தந்தை. ஏன் வேண்டாம்? அதை செய்வதால் அவனுக்கு ஒன்றும் அடிபடாது, தவிர குப்பை கூடைக்கு எதற்கு போய் அப்பா பெயிண்ட் அடிக்க வேண்டும்? இது ரொம்ப மென்மையாக கையாளப்பட வேண்டிய விஷயம். அவர்கள் செய்யக்கூடியதற்கு அதிகமான பொறுப்பை அவரிடம் கொடுக்க முடியாது. அதே நேரம் கொடுக்காமலும் இருக்க முடியாது. முட்டையை சமைக்க சொன்னாலும் குப்பை கூடைக்கு பெயிண்ட் அடிக்க சொன்னாலும் முதல் முறை எல்லாம் கலேபரமாகத்தான் இருக்கும். குக்கரில் முட்டையின் கரு ஒட்டி கொண்டிருக்கும், கார்ஷெட்டின் தரையில் பெயிண்ட் கரை படிந்திருக்கும். இப்படி செய்யும் அசுத்தம் தான் பல நேரங்களில் வேண்டாம், உன்னால் முடியாது என்று பெற்றோர்களை சொல்ல வைக்கிறது. ஆனால் சில முட்டைகளை உடைப்பதன் மூலம்தான் ஒன்றை சமைக்க முடியும். கொஞ்சம் பெயிண்டை சிந்தித்தான் ஆக வேண்டும். அவர்களாகவே சிலவற்றை செய்தால்தான் பெரியவர்களான பிறகும் அவர்களாகவே செய்து கொள்ள முடியும். குழந்தை பருவத்தில் முதல் முறையாக கப்பிலிருந்து காபி குடிக்க அவர்கள் கற்றுக்கொள்ளும் போது கீழே சிந்துவார்கள் என்று எதிர்பார்ப்போம். கீழே சிந்தியதை துடைக்க கையில் துணியோடு அங்கே நின்று கொண்டிருப்போம். ஆனால் வளரிளம் பருவ வயதாகும் போது இந்த துடைக்கும் வேலையை மறந்து விடுவோம். அவர்கள் தங்கள் அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவோம். இதற்கு முன்னால் அவர்கள் அதை செய்ததில்லை. எப்படி செய்வது என்று தெரியாது. அதை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். செய்யாமல் இருப்பது, மோசமாக செய்வது, பெரியவர்களான நாம் செய்வதிலிருந்து வித்தியாசமாக செய்வது என்பவை எல்லாம் கற்றுக்கொள்வதின் பகுதிகளாகும். அவர்களுக்கு உதவுவதும் நம் கடமை. மெதுவாக வழிகாட்டுதலோடு சிறிது சிறிதாக பொறுப்புகளை கொடுக்க வேண்டும். கீழே சிந்தக்கூடாது, முட்டையை உடைக்கக்கூடாது, தரையில் பெயிண்ட் கொட்டக்கூடாது என்று முதன் முதலாக அவர்கள் செய்யும் போது எல்லாவற்றையும் கச்சிதமாக செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய எதிர்பார்ப்பு தவறானது. வளர்ந்து பெரியவராவது என்பது அவ்வளவு சுலபமில்லை. நாளை சந்திப்போம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாக. வாழ்க வளமுடன்.